ஹாய் மக்களே, ஒரு 20 ஃபீட் 2 அடி ரோட்டில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் தாங்க. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ரோட்டில் கேட் போட்டிருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங். ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்திக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஸாக இருக்குது. செப்டி டேங்க் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினு அதுக்கெல்லாம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது மேலே போகிற வழி. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்த்தை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான உட்ல டோர் போட்டிருக்காங்க. டீக் உட்ல சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து ஆஸ் பர் வாஸ்துக்கு இங்கே வந்து எதனா வந்து படம் வச்சுக்கலாம், அதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து ஹால் தாங்க பார்க்குறீங்க. ஹால் நல்லா லென்த்தியான ஹால் தாங்க. ஹாலில் 2 விண்டோ போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அழகாக ஃபால் சீலிங் செட்டப்பு சூப்பராக போட்டிருக்காங்க. வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமு. ஒரு ஃப்ளஷ் டோர் தான். இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு 90% வேலை முடிஞ்சிருக்கு, ஒரு 10% வேலை இருக்குங்க. ஸோ இது வந்து நிறைய கஸ்டமர் வந்து உங்களுக்கு வந்து இது கேட்டிருக்கீங்க, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் போட்டுட்ருக்கோம். இது ஒரு அட்டாச் டாய்லெட்டோட இந்த பெட்ரூம் பார்த்தோம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு ஹால் தாங்க. இந்த ஏரியா நீங்கள் டைனிங் ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கும் சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் ப்ளஸ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோட இது ஒரு காமன் இது அட்டாச் டாய்லெட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட் போட்டிருக்கோம். ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 13 சைஸில் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணிட்டு இருக்கோங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக சூப்பராகவே இருக்குங்க. இப்போ வந்தீங்கன்னா அக்னிமுலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 12ன்ற சைஸில் கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து கவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. WPCயில் ஒரு பேக்கில் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு செட் பேக் ஏரியா தாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பாய். நல்லா இருக்கும். டாட்டா. சி.